எங்கள் சித்தப்பா பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. பளியன் வராவ. துடிக்க துடிக்க வலியன் வரா.
வணக்கம் கடலோசை நண்பர்களே, கடலோசை நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம்.
கூட வச்சுலாக்கா, கூட வச்சியே
நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க.
இப்படி மேலே தூக்கி
இன்றைக்கி எங்கள் ஊர் கடற்கரையில் உள்ள மீன் போட்டெல்லாம் வந்து இருக்குது. எல்லா வத்தையிலையும் எல்லா போட்டில் உள்ள மீனையும் ஏலம் போடுவாங்க. நீங்கள் அந்த ஏலத்தில் பார்ப்போம். நம்ம சித்தப்பா அன்றைக்கி போய் கூடு வச்சு இன்றைக்கி வலியன் ஓரா புளிச்சிட்டு வந்திருக்காரு. அந்த பாருங்கள், கடற்கரையில் நிற்கிறாரு. இந்த தண்ணிக்கிட்டே கிடக்க, அப்போ தான் உயிராக இருக்கும். இப்போ ஏலம் போடுறதுக்காண்டி தூக்கிட்டு வர்றாங்க. மற்ற மீன் ஏலம் போடுறதையும் பாருங்கள், என்ன ரேட்டு போகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சில வியாபாரிகள்லாம் பார்ப்பீங்க, பார்த்துட்டு உங்களுக்கு கட்டுப்படியான ரேட்டில் கிடைக்குதான்னு வந்து செக் பண்ணி பாருங்கள். வந்து பார்த்துட்டு நீங்கள் மீன் ஏலம் எடுக்க யார் வேணாலும் மீன் எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரிலாம் நாங்கள் ஏலம் போடுவோம்.
500,
டெய்லி கடற்கரையில் ஏலம் நடந்துக்கிட்டே இருக்கோம். வந்து பாருங்கள், ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
350, 360, 370 3 பேரு, 400, 410 3 பேரு, 450 ரூபா, 450 பால்ராஜ் போடு.
வணக்கம் கடலோசை நண்பர்களே.
தள்ளிக்கங்க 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 தள்ளிக்கங்க.
நாளைக்கு என்ன பொங்கல் திங்கக்கிழமை.
கையில் இருக்குப்பா. கீழே கர்.
500,
400 ரூபா.
400 ரூபா, 500 ரூபா, 510 2 பேரு, 520 2 பேரு, 530 2 பேரு,
500 ரூபா.
40, 60,
550, 560, 570, 580, 590, 600, 600 குறைச்சா.
80, 600.
துடிக்க துடிக்க காசு.
வா
ஒரு துள்ளுக்கு 100 ரூபா. சித்தப்பா அள்ளி கூட அப்படியே.
வாங்க கூலிக்கு. இங்க வாரு குறையதா சீலாவை 450, 400, 410 2 பேரு, 450, 460, 460, 700,
யார் மாமா எடுத்ததா?
600,
அப்படி பிடிக்காதேம்மா, மண்டையை பிடிக்கணும், மண்டையை
இப்படி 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 இப்படி.
630, 650, 660, 670 2 பேரு, 680, 680,
பிடிக்கணுமாம்மா. ம் போட்டுங்க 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 போட்டுங்க. முடியும் பார்த்தீங்களா? ஜாக்கிரதையாக வரணும்.
100 குறையசா
லேசாக சிலுப்பினாக மூக்கில் குத்தி விட்டுரும். அதோட போச்சு உங்களுக்கு.
கூட நம்மளுக்கு அந்த கடைசியில் தட்டுறாங்க.
600,
ஆமா, இல்ல இல்ல வர சொல்லிருக்காப்புல.
சரி, 600 ரூபா கொடுங்களேன்.
600, 610, 610.
கோச்சுக்கிறாம இந்த டப்பாவை எடுத்து வந்துருங்க. ஓரா வரல, அந்த ஆளு காய்ச்சி வைப்பாரு. போங்க சித்த சித்த, உங்க ஓரா நான் எவ்வளோ விலைக்கு வாங்கியிருக்கேன். ஐயா, ஆமா ஆமா ஆமா, 3 வருஷம் சீக்கிரம் ஓடியாங்க.
450. 920. 920.
ஒரு ஆள் கிலோ 1500 கேட்க மாட்டேன்.
இந்த கிலோ 400 குறையுதுண்ணே. நிற்கிது அப்படியே.
500.
350 ரூபான்னு கொடுங்க.
400. 420. 430.
வாழை என்ன விலையா போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
460.
ஏன் மச்சான் வாழை எப்படி போகுது?
480. 490. 500.
இன்னைக்கு கூட வாங்க இல்லையே. போயிருந்தா 3000 வாங்கி ஒரு பாக்ஸுக்கு 200 லாபத்தில் கொடுத்துருந்தாப்புல.
அதான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
650. 600 ரூபா. 650 ரூபா. 660. 700 ரூபா. 710 ரெண்டு பேர். 750. 760 ரெண்டு பேர். 770. 780 ரெண்டு பேர். 790. 790. ராஜ்குமார் 790. 600. 500. 400 ரூபா கேளுங்க. 450. 500. 510. 520. 540. 550. 560. 570. 580. 590. 600. 610. 620. 620. 620.
இன்னும் இல்லை உள்ள தெரியாங்க காத்தாடுது. ம், இவ்வளோ விலை ஏற்றிருக்கு.
ரெண்டும் சேர்த்து 500 ரூபா.
400 ரூபா கொடுங்க.
400. 410. 430. 440. 450 ரெண்டு பேர். 460. 480. 480. 490. 500.
இசே அப்போ இந்த மீன் நண்டை தூக்கிட்டு வாங்கிட்டு வாங்க போவேன். இல்லை, பிரச்சனை வர லேட்டாகும் போல இருக்கு. ஓடு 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 ஓடு, போய் நண்டை வாங்கிட்டு ஓடியா. அது வச்சிருப்பா. பிரச்சனை எப்போ போவான்? பாசெல்லாம் எடுத்துட்டு பையில தான் இருக்கு.
50 ரூபா. 50 ரூபா. 20 ரூபா. 400 ரூபா கொடுங்க. 500. 510. 520. 530.
இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமையா? இன்னைக்கு ஒன்றும் இல்லை. ஏன் விலை போக மாட்டேங்குது?
ராஜ் முழுக்கா.
800 ரூபா. 800, 800. 350, 360 மூணு பேர்.
400 ரூபா கொடுங்க.
400, 410 ரெண்டு பேர். 420, 420 ரூபா. பாப்பாக்கா கொண்டு வாக்கா. 300 ரூபா ரெண்டும் சேர்த்து. 310, 350, 360 ரெண்டு பேர்.
60, 400 ரூபா.
400 ரூபா. 410, 420, 450, 460, 500, 510, 520, 530, 530 குரேசா.
நல்ல மீனை போட்டு எதை போயிருக்காங்க?
ஆனா அதுல பரவாயில்ல. ரெண்டு பொம்பளை கேட்டோன்னே அது ஆம்பளை கூட நின்றோம். இந்த டிஸ்டர்ப் தான்.
500, 700,
10 10.
710, 720, 730, 740, 750, 750 வையமுத்து.
50.
தம்பி இது அந்த அங்க உள்ளது.
டோனியில் வச்சுட்டு போங்க எப்போ.
100, 100, 110, 120, 120 பாப்பாக்காத.
தூத்துறாது ரெண்டு ஏலம் போட்டா 1500. காணாம.
500, 400, 450, 460, 500 ரூபா.
500 ரூபா கொடுங்க.
500, 540, 550, 550, 550
40 ரூபா.
சேர்த்து போடு, இதையும் சேர்த்து போடு.
வையமுத்து. போட்டாச்சு.
போட்டு போட்டு முடிஞ்சு, போட்டு முடிஞ்சு.
எப்ப கொண்டு வர்றது?
தூக்காரம்னா அந்த ஆள் போட்டாப்ல.
சரி போடுங்க போடுங்க, தனியாக போடுங்க.
சரி பாப்பா, இதை போட்டு 1000 ரூபாய் போயிருக்குமாமா.
அதான் நிறையா தானே இருக்குது.
200, 210, 220, 230 ரெண்டு பேரு. 240, 250, 260, 260 பால்ராஸ். அந்த இருக்க மீன், அந்த மீனோட ஒண்ணா போட்டுக்கலாம். 210, 220, 230, 240, 250, 260, 270, 280, 290, 290. 1010 ரெண்டு பேர், 1020 ரெண்டு பேர், 1050, 1060, 1100, 110, 120, 130, 150, 160, 170, 180, 190, 200, 200, 1200. அது அப்படியே வா. 800,
600 ரூபா.
650, 660, 700 ரூபா, 710, 720, 730, 740, 750, 760, 770, 780. 340, 350 ரெண்டு பேரு, 360, 370, 380, 380 முத்து. 40, 250, 260, 270, 280, 290, 300, 310, 300, 310, 320, 330, 350, 360, 380, 390, 400, 410, 440, 450, 480, 490, 1490.
ஆளுக்கு இல்லைங்க, எடுங்க. ஆமாம், எடுத்துட்டேன். ஆமாம், வேறு எடுத்து.
மாசமா போடுப்பா. குத்தாக்கு ஒரு 250, ஏழு ஏழு, 260, 280, 350 ரூபா, 360, 380 ரூபா, 400, 400 முத்து.
80 ரூபா.
கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்களப்பா நீங்க. கூடையா கொடுத்தாலும் அதுனா பயந்துக்கிட்டு கொண்டு வச்சிடறாப்புல.